ஆசிரிய பணி என்பது ரொம்ப சிறந்தது. நர்ஸு உத்தியோகத்தையும் ஆசிரியர் உத்தியோகத்தையும் இந்த நாட்டில் 100% பெண்களுக்குத்தான் என்று நாம் ஒதுக்க வேண்டும். நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த தன்மையும் கல்வி கற்பிக்கிற அந்த தன்மையும் பெண்களுக்கு இருப்பது 100% என்றால் ஆண்களுக்கு 80% தான். நான் சொல்லுகிறேன், வெறும் தமிழால் எல்லாவற்றையும் அடைய முடியாது. எங்கள் ஆத்தா கருப்பட்டி காப்பி கொடுப்பா, அப்போ சீனியே ரொம்ப பணக்காரன் விட்டு விவகாரம் மாறிடுச்சு. இப்போ சீனி ஏழை விட்டு விவகாரம் ஆயிடுச்சு, கருப்பட்டி பணக்காரன் விட்டு விவகாரம் ஆயிடுச்சு. கிரேக்க அழகிகள் உலகத்திலேயே அழகான பெண்கள் அவர்கள் தான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஆசிரிய பணி என்பது ரொம்ப சிறந்தது. நான் நம்முடைய ஆனந்த் அவர்களோடு பேசி கொண்டு இருக்கிற போது சொன்னேன், நிறைய பெண்கள் கூட்டம் இருக்கிறதே என்று கேட்டேன். எல்லாரும் ஆசிரியருக்கு படிக்கிற மாணாக்கியர்கள், பையன்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னார். பையன்களும் இருக்கிறார்கள், ஆனால் மாணவிகளே பெருவாரியாக இருக்கிறார்கள் என்றால் நான் அவரிடம் சொன்னேன், நர்ஸு உத்தியோகத்தையும் ஆசிரியர் உத்தியோகத்தையும் இந்த நாட்டில் 100% பெண்களுக்குத்தான் என்று நாம் ஒதுக்க வேண்டும். நல்ல தாய் தன்னுடைய பிள்ளையை கற்பித்து வளர்ப்பது போல நல்ல ஆசிரியை மிகச்சிறப்பாக செயல்படுவார். அதுபோல நல்ல நர்ஸாக பெண்தான் இருக்க முடியும். தாய்மை எப்படி அவருடைய உடம்பில், அவருடைய கருப்பையின் காரணமாக தாய்மை குணம் அவருடைய உடம்பில் ஊறியிருப்பது போல நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த தன்மையும் கல்வி கற்பிக்கிற அந்த தன்மையும் பெண்களுக்கு இருப்பது 100% என்றால் ஆண்களுக்கு 80% தான். ஆகவே இந்த ரெண்டு துறையையும் எது எதற்கோ ஒதுக்கீடு செய்கிறார்கள். அப்புறம் ஒருத்தன் ஒதுக்கீட்டை தூக்கு என்கிறான், ஒருவன் வைத்துக்கொள் என்கிறான். பெரிய எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஒதுக்கீட்டை தூக்கு என்று சொன்னதை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எல்லாரும் அதற்குள் நுழைவதற்கு முயல்கிற போது ஒருவன் வெளியே வருவதற்கு தவிக்கிறானே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒதுக்கீடு 50% உங்களுக்கு ஆளை கொடுத்தாலும் சரி, 90% கொடுத்தாலும் சரி கொடுக்க, ஆனால் இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு தான் 100% கொடுக்க வேண்டும் ஒதுக்கீடு. ஏன் அதனால் உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த தமிழின் பெருமையை நீங்கள் ஆசிரியர்களாக ஆன பிறகு நம்முடைய மாணவர்களுக்கு ஊட்ட வேண்டும். நான் சொல்லுகிறேன், வெறும் தமிழால் எல்லாவற்றையும் அடைய முடியாது. உலக அறிவை பெறுகின்ற காலத்திற்கு நாம் வந்து விட்டோம். நான் படித்த போது ஏட்டு பள்ளிக்கூடத்தில் படித்தேன். மணல் விரித்திருக்கும், அதான் கடைசி பள்ளிக்கூடம். அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி அந்த மணல் விரித்து ஆசிரியர் காலை மணலில் சிரட்டி கொண்டு முறை வைப்பார்.
எங்களுக்கு 6 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பொழுது விடிஞ்சோடனே காலையில் ஊதி அள்ளி பூசிக்கின்னு வாயை கொப்பளிச்சுட்டு ஊதி அள்ளி பூசிக்கின்னு நீச்ச தண்ணியை குடிச்சிட்டு, நீச்ச தண்ணிங்கிறது நீர்ச்சோற்று தண்ணி, கஞ்சியில் ஊற்றி வைப்போம்ல அந்த தண்ணி, அதை குடிச்சிட்டு போகணும். காப்பியெல்லாம் கிடையாது. எங்கள் ஆத்தா கருப்பட்டி காப்பி கொடுப்பா. அப்போ சீனியே ரொம்ப பணக்காரம்ட்டு விவகாரம் மாறிடுச்சு. இப்போ சீனி ஏழை விட்டு விவகாரம் ஆயிடுச்சு, கருப்பட்டி பணக்காரன் விட்டு விவகாரம் ஆயிடுச்சு. கருப்பட்டி 300 ரூபாய்க்கு விற்கிறான். நான் எங்கள் ஆத்தா பழக்கப்படுத்தின காரணத்தினால நான் கருப்பட்டி வாங்கின்னு வருவேன் காரைக்குடிக்கு போகிறதெல்லாம் 300 ரூபா, சீனி 30 ரூபா. அது கிடக்கட்டும். நீச்சல் தண்ணியை குடிச்சிட்டு படிக்க போகணும். ஏட்டு பள்ளிக்கூடம். பண ஓலையில் வாத்தியார் ஆனாவண்ணா எழுதி தருவார், ஆத்திச்சூட்டியெல்லாம் எழுதி தருவார். 6 மணிலேருந்து 8 மணி வரையிலும் முறை வைக்கணும். அதாவது அதெல்லாம் எதையும் பார்த்தெல்லாம் படிக்கிறதில்ல. வாத்தியார் காலை சிரட்டிக்கினே முறை சொல்லுவார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், சேர விட்டு போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், வாகாரும் குறவருடை வள்ளிவங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படின்னு அவர் சொல்லுவார். அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லணும். இப்படியே அது முறை வைத்தல் என்று பெயர். வாத்தியார் ஒரு வரியை சொல்ல நம்ம பின்னாடி சொல்ல, இப்படியே ஒரு 365 நாள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அது நெஞ்சில் பதிஞ்சிடும். எனக்கு அப்படி தான் பதிஞ்சிச்சு. ஒன்றும் சின்ன பிள்ளையில படித்தது மறக்கலை, பின்னாடி படித்தது பூரா மறந்து போச்சு. அப்போ இந்த முறை வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. இந்த முறை வைக்கிறதுனால இந்த கவிதைகள் தானே ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், வெற்றி வேற்கை, நல்வழி, நன்னெறி, உலக நீதி, இது போன்றவற்றை கற்றுக் கொடுப்பார்கள். இதை ஒரு ஓசையோடு படிக்கிற பழக்கம் இருந்துச்சு. எஞ்சுவடிய பெருக்கல் வாய்ப்பாட்டை கூட ஒரு ஓசையோடு கற்றுக் கொடுப்பார்கள். ஒருத்தன் பேருக்கு 1 ஓர் 1 அப்படிதான் முறை வச்சு தான் எஞ்சுவடியே படித்தோம் நாங்கள். 1 × 1 = 1 அப்படி படிக்கிறாங்க நம்ம அப்படி. அப்போல்லாம் ஒருத்தன் பேருக்கு 1 ஓரோன்னு 1 எல்லாம் ராகம் பாடுவாங்க. இப்படியே ராகம் பாடி பாடி படித்து படித்து ஒவ்வொருத்தருக்கும் கவிதை எழுத வரும். ஒவ்வொருத்தருக்கும் 100க்கு 80 பேர் கவிதை எழுதுவாங்க. ஒரு நாள் வாத்தியார் கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். அதில் எப்பவும் இந்த பெருசாக வளர்த்தியாக இருக்க பையன் இருக்கான் பாருங்க, முரட்டு பையன், அவனை தான் மானிட்டர் ஆக்குவாங்க. ஏன்னா அவன் சொன்னா தான் பயப்படுவான் மற்ற பையன். இந்த குட்டை பையன் சொன்னா டே போடா அப்படின்னு இந்த வளர்ந்த பையன் கேட்க மாட்டான். அதனால் மானிட்டர் கொஞ்சம் பெரிய பெருமனான பயலாக இருப்பான். அந்த வாத்தியார் வச்சுருக்கிற கம்பை இவன் எடுத்துக்குவான். இவன் அன்னைக்கு வாத்தியார் ஆயிடுவான். எங்கள் பாடம் எப்படி எப்பொழுதும் தொடங்கும்னா, நெடுமால் திருமருகான்னு எங்கள் வாத்தியார் முதல்ல ஆரம்பிப்பார். நம்ம தமிழ் வாழ்த்து பாடி ஆரம்பிக்கிற மாதிரி. நெடுமால் திருமருகானா நெடிய திருமாலின் மருமகனாகிய முருகனேன்னு அர்த்தம். நெடுமால் திருமருகா அப்படின்னு இதான் முத வரி. இவன் மானிட்டர் ஆரம்பித்தான் காலை சிரட்டிக்கினேன், நெடுமால் திருமருகா அப்படின்னா. ஒரு பையன் நித்த நித்தம் இந்த இளவான்னு பாட்டு கட்டுறான் பாருங்க, நினைச்சோன்னு கட்டுறான் பாருங்க. நெடுமா. ஏன்னா எப்பவும் படிக்கிறது ரொம்ப கசப்பானது. ஏன் தெரியுமா? பிள்ளைகளுக்கு வந்து லீவுன்னா மகிழ்ச்சி ஏற்படுது, பெரிய விடுதலையாக இருக்கும். Mind resist every new thing. புதுசாக கற்றுக்கிறதுக்கு மூளை சிரமப்படும். அதனால இதை கற்றுக் கொடுக்குற திணிக்கிற வாத்தியார் மேலே ஒரு பகை உணர்ச்சி இருக்கும். அந்த வாத்தியாருக்கு ஒரு பட்ட பேர் வச்சுருவேன். பின்னாடி வாத்தியார் தான் மதிக்கப்படுற ஒரே ஒரு வேலை. அவன் வந்து வாத்தியாரை நடக்க முடியாமல் நடந்து போய்க்கிட்டு இருப்பார். இந்த பையன் ஓடுவேன், ஐயா நான் தான் ஐயா உங்கள்கிட்ட படித்தேன் அந்த காலத்தில், நான் தான் ஐயா ஆறுமுகம் அப்படிம்பேன். எப்பப்பா படித்தேன் அப்படிம்பார். அவருக்கு மறந்து போயிருக்கும், கொஞ்சம் பயலையாக படிக்க வச்சுருக்காரு அவர். ஐயா நான் தான் ஐயா படித்தேன், நீங்கள் சொல்லி கொடுத்து இப்போ நான் கலெக்டராக இருக்கேன் ஐயா, பெருமையாக இருக்கேன் ஐயா அப்படின்னு காலை தொட்டு கும்பிடுவேன். ஒரு வாத்தியாராக இருக்கிறவன் ஒருத்தனுக்கு தான் சாகிறது வரையிலும் மரியாதை. தாசில்தாராக இருக்கிறவனுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், இந்த பிஎட் படிக்கிறவங்கெல்லாம் கருத்தோடு படிங்க. உங்கள் காலத்தொட்டு நீங்கள் வயசான காலத்தில் உங்களை தேடி கும்பிடுறதுக்கு ஆள் கிடைக்கும். மதிப்புடைய தொழில். தாசில்தார் இருக்காருன்னு வச்சுங்க, இவன் பியூன் தாசில்தாரை கண்டோன்னு ஆடுவேன், டபேதார் ஆடுவேன் எல்லாம், ஐயா கீரை வாங்கி விட்டுட்டுமா ஐயா வீட்டில் அப்படிம்பா. டே அம்மா என்ன சொல்கிறாளோ செய்டா. பாதி நேரம் அம்மாவுக்கு தான் இவன் வேலை பார்ப்பேன், கொஞ்ச நேரம் தான் கவர்மெண்ட் வேலை பார்ப்பேன். என்ன அம்மா சொல்லணும், இவன் இந்த டபேதார் நல்ல ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால்தான் இவன் அந்த ஆஃபீஸில் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியும். அதனால இவன் எப்பவும் அம்மாவுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்புறம் கடைசி நாள் நம்ம தாசில்தார் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊருக்கு போகிறார். ஊருக்கு போகிற அன்னைக்கு தொலைஞ்சார் அப்படின்னு இருந்தாலும் நம்ம போய் வழி அனுப்பிட்டு வந்துடுவோம், இவ்வளவு நாளும் நம்ம பின்னாடியே தெரிஞ்சமேன்னு போவேன். ரயிலில் வந்து இவரை ஏற்றணும், பழைய தாசில்தாரை ஏற்றணும். மழை வரும், பழைய தாசில்தார் கொடை பிடிச்சிக்கின்னு இவன் நினைஞ்சுக்க நிற்பான். அப்பா நீ நினைக்கிறியேன் பாரு, பரவாயில்ல ஐயா நீங்கள் நில்லுங்க ஐயா அப்படின்னு இவன் நினைஞ்சுக்கின்னு அவருக்கு நினையாமல் கொடை பிடிச்சிக்கின்னு நிற்பான். அப்போ ரயில் வந்து நிற்கும், இந்த தாசில்தாரை நினையாமல் வண்டியில் ஏற்றணும். அப்போ புது தாசில்தாரை வந்து இறங்கிடுவார். அவ்வளவுதான். இந்த டபேதார் பழைய தாசில்தாரை மழையில் அம்போன்னு விட்டுட்டு புது தாசில்தாருக்கு கொடை பிடிக்க போயிடுவான். முடிஞ்சிச்சு பழைய தாசில்தார் கதை. இதான் இவர் பெற்ற மதிப்பு. ஆனால் வாத்தியார் அப்படி இல்லை. கடைசி ஐயா உங்ககிட்ட நான் படித்தேன்யா அப்படின்னு அவன் வந்து காலை தொட்டு கும்பிடுவான். அந்த மதிப்பு ஆசிரியர் தொழில் ஒன்றுக்கு தான் இருக்குது, வேற எந்த ஒன்றுக்கும் கிடையாது. அதனால் இங்கே படிக்கிற ஆசிரியர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உருவாக்குவதில் பெரிய இடத்தை வகிக்கிறீங்க.
நம்ம இன்றைய காலகட்டத்தினுடைய தமிழின் பெருமை அறியப்படவில்லை என்பது. ஆனால் ஆங்கிலத்தில் படிப்பது உலக அறிவு, குளோபலைஸ்டு வேர்ல்டு. ஆகவே உலக அறிவில் ஆங்கிலத்தின் மூலம் அறிவது, விஞ்ஞானத்தை அறிவது, உலக அறிவை அறிவது, இதெல்லாம் ரொம்ப இன்றியமையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தமிழ் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் நம்முடைய தாய்மொழி என்று உணர வேண்டும். நம்முடைய உணர்வு இனம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் நீங்கள் அறிவை பெறுவதில் தமிழ் எங்கே போதுமானதாக இல்லையோ அங்கே போய் எந்த மொழி வாயிலாகவும் நீங்கள் அந்த அறிவை திரட்டுங்கள். காந்தி மிகச்சிறந்த அறிஞனாக இருந்ததற்கு மிகப்பெரிய காரணம், அவர் கட்டியிருந்தது தான் கோவணமே தவிர, வெறும் மேலோட தெரிஞ்சாரே தவிர பரதேசி மாதிரி அவர் பெற்ற அறிவு உலகத்தின் மிகச்சிறந்த தலையாய ஐரோப்பிய அறிவு. அவர் சிவில் டிசோபீடியன்ஸ் எழுதிய தோரோ அவருடைய வாழ்க்கையில் பெரிய பதிவை உண்டாக்கினான். தோரோ சிவில் டிசோபீடியன்ஸ் உலகத்தின் போக்கை மாற்றிய புத்தகம் அது. அதுபோல the kingdom of God is within you என்று சொல்லிய டால்ஸ்டாய், அது மட்டுமல்ல அண்ட் டு this last என்ற புத்தகத்தை எழுதிய ரஸ்கின், இவர்கள் மூவரும் காந்தியினுடைய சிந்தனை போக்கை மாற்றினார்கள். காந்தி மிகச்சிறந்த ஐரோப்பிய அறிவோடு இந்திய கோலத்தோடு இந்த நாட்டிற்கு பணிபுரிந்தார். அதனாலே தான் அவருக்கு இந்திய அரசியல் சாசனத்தை சமயச்சார்பற்ற சாசனமாக உருவாக்க தெரிந்தது, செக்யூலர் கண்ட்ரியாக. எல்லாவற்றிலும் ஐரோப்பிய சிந்தனை காந்தியிடம் இருக்கும். நீங்களும் அந்த சிந்தனையை பெறுங்கள். நம்முடைய முன்னோர்கள் செய்த தவறு ஒன்று, நான் ரொம்ப வருத்தப்படுவேன். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க நாட்டோடு நமக்கு தொடர்பு இருந்தது. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டியனுடைய அரண்மனையில் கிரேக்க வீரர்கள் மெய்காப்பாளர்களாக பணிபுரிந்தார்கள். கிரேக்க அழகிகள், உலகத்திலேயே அழகான பெண்கள் அவர்கள்தான். கிரேக்க அழகிகள் அரண்மனைகள் பணிபுரிந்தார்கள். கிரேக்க மது உலகத்திலேயே சிறந்த மது இன்றைக்கும் கிரேக்க மது தான். சிவாஸ்ரீகள் போன்ற சிறந்த மது இன்றைக்கும் அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார்கள். அந்த மது பாண்டியனுடைய அரண்மனையில் பரிமாறப்பட்டது. இதை ஒரு புலவன் பாடுகிறான். பாண்டியா, உலகத்தின் மிகச்சிறந்த அழகியான கிரேக்க அழகி, உலகத்தின் மிகச்சிறந்த மதுவாகிய கிரேக்க மதுவை தங்க கிண்ணங்களில் ஊற்றி உனக்கு தர உண்டு மகிழ்கின்ற மன்னா அப்படின்னு பாராட்டுறான். சரி, உலகத்தின் சிறந்த அழகி ஊற்றி கொடுக்கட்டும், உலகத்தின் சிறந்த மதுவை ஊற்றி கொடுக்கட்டும். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க அழகிய இறக்குமதி செய்தானே, கிரேக்க மதுவை இறக்குமதி செய்தானே, 2500 ஆண்டுகளுக்கு முன்பு சாக்ரட்டிஸை, பிளேட்டோவை, அரிஸ்டாட்டில கிரேக்க அறிவை இறக்குமதி செய்தானா? செய்திருந்தா நம்முடைய முகம் எப்படி இருந்திருக்கும்? கிரேக்க மது இவனுக்கு வேண்டும், கிரேக்க அறிவு வேண்டாமான்னு கேட்கிறேன்.
கிரேக்க அறிவு தானையா பின்னால் ஐரோப்பாவை உருவாக்கிய அறிவு. சாக்ரட்டிஸும் பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் தான் பின்னால வந்த ரினேசான்ஸுக்கு காரணம், புத்தெழுச்சிக்கு காரணம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.